வணக்கம்ப்பா.
வணக்கங்க.
நேரில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க கொட்டைக்கரந்தை. சிவக்கரந்தை மாதிரியே இருக்கும். சிவக்கரந்தை பார்த்தீங்கன்னா இந்த இலையை நல்லா நசுக்கி மூந்து பார்த்தா நல்லா வாசனை வரும். கொட்டைக்கரந்தை வாசனை வராது. இது நெல் வயலில் நிறையா இருக்கும். இது வந்து ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைக்கு நல்லது, இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பொடுகு சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ணும். கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தோல் நோய்களுக்கும் அற்புதமாக தைலம் காய்ச்சலாம். சரி, இப்போது அப்பா கிட்ட கேட்கலாம். அப்பா நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு மூலிகை எடுத்து கையில் கொடுத்துறீங்க, வாங்க கையில் கொடுத்துறீங்க, சாமி இது இதுக்கு நல்லது சாமி, அதுக்கு நல்லது சாமி சொல்கிறீங்க. இப்போ கொட்டகரந்திலேருந்து என்ன மாதிரியான தகவல் மக்களை சொல்ல போகிறீங்கப்பா?
இது வந்து இதில் ரெண்டு இனம் இருக்குது.
ஆ,
ரெண்டு இனத்தில் வந்து ஒன்று சிவகரந்தை, ஒன்று கொட்டைக்கரந்தை.
ஆமாம், ஒரே மாதிரி தான் தெரியும்.
பார்க்குறதுக்கு ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இலையை மட்டும் நசுக்கி மோந்து பார்த்தோம்னா மறிக்கொழுந்து வாடை வந்துச்சுன்னா அது வந்து சிவகரந்தை.
ஆ, சிவகரந்தை.
இது வாடை வராது, கொட்டைக்கரந்தை.
ஆமாம், இது வாரம் வரல.
ஆமாம், அது வந்து சிவகரந்தைங்கிறது வந்து இப்போ ரேர், நீங்கள் இந்த பக்கம் இருக்கிற மாதிரி தெரியலை.
ஆஹா,
அது அடுத்து எங்கேயா இருந்தால் காட்டிடுறோம்.
கண்டிப்பாக
அது சிவகரந்தை வந்து கற்ப சாதனைக்குள்ள மூலிகையாக சொல்லப்பட்டிருக்கு, கற்ப மூலிகைன்னு.
கர்ப்ப மூலிகை. ம்
இது வந்து நம்ம ஆண்களுக்கான பிரச்சனையை பூரா சரி பண்ணக்கூடியது.
ம் அப்பா, இது ஆண் பெண் இருபாலுக்கும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுறீங்களே, எப்படிப்பா சாப்பிடணும்?
கண்டிப்பாக இது உள்ளுக்குள்ளே வந்து இப்போ இதை வந்து பச்சையாக சாப்பிட்றதுக்கு இது இருக்காது. ஏன்னா இது எல்லா நேரம் கிடைக்காது.
ம்.
வயலில் அறுவடை முடிஞ்ச பிற்பாடு தானாக தானாக முளைக்கக்கூடியது வயல்களில், நெல் வயலில்.
ஓ, ஆ ஆ ஆ.
இது வந்து கிடைக்கிற காலத்தில் எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டு நிழல் காய்ச்சலாக போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிற வேண்டியது.
ம் ம் ம்.
அப்போ நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து இதை பாலில் சாப்பிட்டா பல வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடியது.
பல வியாதிங்கன்னா நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகளை ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்கலாம்.
ரெண்டு பேருக்குமே கொடுக்கலாம்.
வேறு என்ன பிரச்சனை சரி பண்ணுப்பா?
வேறு இப்போ அந்த என்ன சொல்கிறது, விந்து குறைபாடை வந்து சரி பண்ணும்.
ஆ,
அதே மாதிரி பெண்களுக்குள்ள யூட்ரஸில் உள்ள பிரச்சனையை சரி பண்ணும்.
சரி பண்ணும். ஆ,
இது தாராளமாக எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
இப்போ இது கஷாயம் போட்டு குடிக்கணும்னா எவ்வளோ எடுக்கணும், எந்த அளவு எடுக்கணும்? சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்ட பின்னாடி குடிக்கணுமா?
அது வந்து இப்போ வாத நோயாளிகள் சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்றதுக்கு முந்தி சாப்பிடணும்.
ம் ம்
பித்த நோயாளிகள் சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்றதுக்கு பிந்தி சாப்பிடணும்.
ம்
பித்த நோயாளிகளுக்கு வந்து இதோட சர்க்கரை சேர்த்து சாப்பிடணும்.
ம்.
வாத நோயாளிகளுக்கு இதோட மிளகு சேர்த்து சாப்பிடணும், அல்லது சுக்கு சேர்த்து சாப்பிடணும்.
ஓ, இதில் அனுபவம் இருக்குது.
ஆமாம்,
இப்போது நரம்பு தளர்ச்சி, அதாவது நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணி கைகள்லாம் கட கட கடன்னு அதிருது.
அவங்களுக்கெல்லாம் மிளகு சுக்கு இந்த மாதிரி திருகடுக்கு சேர்த்து கொடுத்தோம்னா சரியாக வந்துடும்.
ஓகேப்பா. அதே மாதிரி நிறைய மருந்து மாத்திரை எடுத்து அதனால் நரம்பு தளர்ச்சி ஆகி சைடு எஃபெக்ட் இருக்குன்றவங்களுக்கு எப்படி கஷாயம் போட்டு சாப்பிடணும்?
கஷாயம் போட்டு சாப்பிடணும். கஷாயம் போடும்போது கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிறணும்.
ஓ ஓ ஓ, இந்த கொட்டைக்கரந்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது.
கண்டிப்பாக
அப்போ இது கல்லீரலுக்கும் பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாக பயன்படும்.
அப்போ கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து எப்படி பயன்படுத்தினா அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனை சரியாகும்?
அதாவது இது வந்து தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்கும் வந்து கஷாயம்தான் பெட்ரு.
ம்
ஏன்னா இமீடியட்டாக உள்ளே போய் தோலுக்கு வந்துடும், ரத்தத்துக்கு வந்து தோலுக்கு வந்து குணப்படுத்த ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ம்
அதை உள்ளேருந்து குணப்படுத்திக்கிட்டு வரும்.
ம்
வாத நோயாளிகளாக இருந்தால் மிளகு சுக்கு இந்த மாதிரி ஐட்டங்களை சேர்த்து சாப்பிட்டோம்னா வாத நோய் நீங்கும்.
ம்.
தாது விருத்தி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தாது விருத்திக்குள்ள பொருளோடு சேர்த்து சாப்பிடும்போது தாது விருத்தியை சரி பண்ணும்.
என்ன நேயர்களே, கொட்டக்கரந்தையுடைய அற்புதமான மருத்துவ பயன்களை வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த வெயிலில் ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகையும் எடுத்து அப்பா கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் கொட்டைக்கரந்தை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அப்பா சொன்ன மாதிரி நிழலில் காய் போட்டு அதை வஸ்திர காயம் பண்ணி அவர் சொன்ன அந்த ரேஷியோ சாப்பிட்டு வரும்போது சொன்ன அனைத்து சம்மந்தமான பிரச்சனைகளும் சரியாகும். கல்லில் சார்ந்த பிரச்சனைக்கும் அற்புதமாக வேலை செய்யும். நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இன்றைக்கி பார்த்தா ஆண் பெண் இருப்பாளருமே கைகள்லாம் கடகடன்னு ஆடுது, ஸ்ட்ரென்த் இல்லை, நர்வஸ் ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு மூலிகை. எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. இது வயல்வெளிகள் தான் இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்க்குறதெல்லாம் நெல் அறுத்துட்டு அப்படியே விட்ட வயல்வெளி. இந்த வயல்வெளி தான் நிறைய இருக்குது. இது தானாக அப்படியே விளைஞ்சு வரக்கூடியது தான். நெல் அறுத்த பின்னாடி தானாக விளைஞ்சு வரக்கூடியது. இது நீங்கள் எப்போ வேணாலையும் பறித்து நிழலில் காய வச்சு பயன்படுத்தும் போது அப்பா சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் மெல்ல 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 சரியாகும். மேலும் தகவலுக்கு கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம்.